செடியாக நின்று செடி செடியாக நின்றுச்சு நின்றுச்சு தெரியுதா? நான் முன்னாடி போயிடுறேன், தெரியுதா? இது ஒரு வழக்கமான வீடியோ கிடையாது, இது ஒரு documentary, அதாவது குட்டி படம். இந்த டாக்குமெண்ட்ரியில் நாங்கள் மக்காச்சோளம் ஒடிக்க போட்ட இடத்துல ஆடு குட்டி போட்டுச்சு. அதை பற்றியும் நாங்கள் மக்காச்சோளம் ஒடிச்சு மிஷினில் போட்டு அதை சேல்ஸ் பண்ணுற வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஒரு டாக்குமெண்ட்ரியாகவே இருக்கும். என்னோடய பேர் வைரம். எல்லாருக்கும் வணக்கம். ஆரம்பிப்போமா? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம டைனோசரியும் தோட்டத்தை கூட்டி போயாச்சு. போகிற வழியில் ஒரு சின்ன கோயிலில் நம்ம ஸ்கைப்பால் நல்லா சாமியை கும்பிட்டுக்கிட்டா, ஏன்னா நல்லா மேயணும் நல்லா வரணும்னுட்டா. அப்புறம் அவதான் வைப்பேன் போல் நேராக வழி நடத்த ஆரம்பிச்சிட்டா. கொஞ்சம் தூரம் தோட்டம் தெரியல. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கூட்டி போயிட்டேன். கூட்டி போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல கட்டி போட்டாச்சு. ஏன்னா முன்னாடியே அம்மா அண்ணன் எல்லோரும் ஒடிச்சிக்கிருந்தாங்க. நான் கடைசியில் போய் ஆடு மாடெலாம் கட்டிட்டு, ஏன்னா பக்கத்துலேயே தோட்டத்துலேயே கட்டி போட்டு, ஏன்னா நாய் ரொம்ப அதிகம். கட்டி போட்டு ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். நம்ம நடுத்தரு நண்டு மேன் கத்துனான். ஆஹா நினச்சேன், ரைட்டு நம்ம நடுத்தரு நண்டு குட்டி போட போகிறா. சரி அவளை ஒரு மரத்தில் ஓரத்தில் கட்டிட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓடிச்சு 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 மக்காச்சோளத்தை கொஞ்சம் சாக்கில் வச்சுருந்தாங்க. அந்த சாக்கை நான் போய் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி தூக்கி ஒரு இடத்துல கும்பலாக போட்டேன்.
நல்லா
அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம இருக்கிற ஆடு எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி கட்டிக்கிட்டே இருந்தேன். அப்போ நடுத்தருன்னு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டா. சரி ரைட்டு எங்கள் அண்ணன் கிட்ட போய் கொஞ்சமாக காலை பிடிச்சி உருவிட்டேன். அப்புறம் நான் திருப்பி கொஞ்ச நேரம் இன்னொரு குட்டி வரதுக்கா பார்க்குறேன்.
தட்டு தட்டு தட்டு. ஏய் நீயே கத்திக்கிருக்க?
என்னடா இதுன்ட்டு பார்த்தா திருப்பி நம்ம கரு வச்சு குட்டி போட போகிறோம். அவள் கத்துறா, விங்கி விங்கி கத்துறா. அவள் மைக் செட்டு மாதிரி ஊர் தோண்ட கத்துறா. அத்தே எப்பே என்ன வந்து பாருங்கடான்றே. அப்புறம் அவள் ஒரு பக்கம் சோளக்காட்டில் கத்திக்கிருக்கா, இவ ஒரு பக்கம் ஒத்த குட்டியை போடு இன்னொரு பக்கம் கத்திக்கிருக்கா. அப்புறம் எங்கிட்ட இருந்து அங்கிட்டு போய் அவளை ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு அவளையும் அவன் பக்கத்துலேயே கட்டி போட்டு இந்த குட்டியை உருவிட்டு அதுக்கப்புறம் நேராக அவள் மக்காச்சோள காட்டுக்குள்ளேயே உள்ளே போய் கத்த ஆரம்பிச்சிட்டா. அங்கனே படுத்துட்டா. அப்புறம் எங்கள் அண்ணன் கிட்டே போய் அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக காலை பிடிச்சி உருவி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டான். இழுத்த பின்னாடி இதையும் மரத்துக்கிட்டே ஓரத்துலேயே கட்டி போட்டாச்சு.
நண்டே மோந்து பாரு நண்டே, இப்படி ஒரு நண்டா இருப்ப. கையெல்லாம் உருவு நல்லா உருவு சும்மா ஊத்துறா, புரட்டு புரட்டு ஊத்துறா. ஊத்துறா ஊத்துறா. என்ன சரி எப்படி இருக்குது? இது என்ன குட்டி?
தெரியல, ஒன்றும் தெரியல.
கிடா குட்டியா உருவா? ஒட்டை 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 குட்டி தான் போட்டிருக்கா. பால் இருக்குது, அது பிரச்சனை இல்லை எனக்கு.
ஆமாம், கருவாச்சி குட்டி கொஞ்சம் குட்டி நல்லா வளர்த்துருக்கா போல. அவள் பிடிச்சி இழுக்க முடியலங்க, ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டா. நம்ம நண்டு கூட எப்படியோ தன்னால அவ்வளோ கத்தலை, கருவாச்சி தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டா இழுக்கும்போது. குட்டி நல்லா ஆனால் வளர்த்துருக்கா. நான் கூட கரை குட்டி ஆகும்னு நினச்சேன். இங்கிட்டு ஒரு பக்கம் இப்போ நண்டு கத்திக்கிருக்கா, அங்கிட்டு ஒரு பக்கம் கருவாச்சி கத்திக்கிருக்கா. யாடா பக்கம்
ஒன்றும் இல்லை ஒன்றும்.
இங்கிட்டு நான் போகிறேன், இங்கிட்டு எங்கள் அண்ணன் போகிறேன். மாற்றுக்கட்டில் போய் போய் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எல்லாத்தையும் ஒரு மரத்துக்கிட்ட சேர்த்தாச்சு.
இப்போ விடிய காலையில் பதினோரு மணி. இது வேறு தோட்டம். இந்த தோட்டத்தில் நம்ம பசங்களுக்கு புல்லுக்கு பஞ்சம் இல்லை, எல்லாமே நல்லா புல்லாக இருக்குது. இதில் பாதி கருத்து ஓடிச்சாச்சு, இன்னும் பாதி தான் ஓடிச்சிக்கிருக்காங்க. நம்ம பசங்களை நான் ஒரு ரவுண்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கட்டினேன். எல்லாரும் நல்லா தின்னுட்டு பேசாமல் மூஞ்ச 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 வெடியை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் டீ வடை வந்துருச்சு. நம்ம தோட்டத்துக்கு வேலையாட்கள் ஒரு மூணு பேர் வெளியிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு சேர்த்து வரதையாக டீ வாங்கி அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் சாப்பிட விட்டு கரெக்டாக மணி பன்னெண்டு மணி ஆகி போச்சு. இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு இன்னும் அரை கொண்டு ஓடிக்கணும். அரை கொண்டு ஓடிச்சோம்னா எப்படியும் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் கிட்ட ஆகும். சட்டு போட்டு சட்டு போட்டுன்னு அடுத்து ஆரம்பிச்சிட்டோம். சரி டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்த்தா நம்ம பசங்க எல்லாம் அவுந்துக்கிட்டு போய் நல்லா நெத்தி போட்டு இது நம்ம சின்ன வேலாம் போய் அந்த மக்காச்சோளத்து மேலே ஏறி நல்லா சோளத்தை தி திண்டு விட்டாங்க. நல்லா முளைச்செல்லாம் தின்ட்டாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தனா ஓடி ஓடி எல்லாத்தையும் பற்றி விட்டு எல்லாத்தையும் பற்றி நேராக தண்ணிக்கு நேராக ஊர்னி பக்கத்தில் இருந்துச்சு. அது எந்த பிரச்சனையும் இல்லை. போய் தண்ணிக்கு விட்டு கொஞ்ச நேரம் மரத்தில் எல்லாத்தையும் அந்த நேரம் படுக்க போட்டாச்சு. தண்ணி குடிக்க போகலாம் நம்ம போனால் நம்ம ஸ்கை பல வாட வரும் பிரிச்சு நம்ம வீட்டுக்கு போனால் அவருக்கு இழுத்து போயிட்டான். அப்புறம் பிடிச்சி இழுத்து நிப்பாட்டி கொஞ்ச நேரம் மரத்தில் நின்றுக்கு நிற்க போட்டு கொஞ்ச நேரம் நெத்த தட்டி விட்டேன். பிறகு இருக்கா ஆ என்கிட்ட கிடச்சி சோலை புதைக்கு இருக்கா பாடுறா என்ன கிடக்கோல கொஞ்சம் கொஞ்சமாக. ஏ காஞ்சது கிடக்குதா? இந்த பாரு நிறையா கிடக்கோல வட்டச்சையில் வண்டி புறம் வரைக்கும் குதிரை இந்தா எடுத்துக்க தின்னு கடு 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 கடுக்குன்னு தின்னு அப்படி தின்னு. நான் உனக்கு கிடச்சிட்டியா? இன்னொன்று கிடச்சிங்க என்ன இந்தா யாருக்கு கொடுப்போம். இந்தா சின்ன குதிரை நீ எடுத்துக்க. அவ்வளோதான் எடுத்து தின்னு. என்ன நீ உனக்குலாம் கிடைக்கும் நீ மொத்தால வந்தியே. நல்லா அங்கங்கே கொஞ்சம் நெத்த திண்டாங்க. அப்புறம் வானத்தை பார்க்கையில நம்ம இடியம்மன் சொன்ன மாதிரி லைட்டாக கரெக்டாக சொன்ன அன்னைக்கே மழை மேகமாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு மழை வந்தால் வரலாம். அதுக்கப்புறம் நம்ம பசங்க எல்லாத்தையும் மறுபடியும் தோட்டத்துக்குள்ளே உள்ளே கூட்டி போயிட்டு நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து இருக்கிற மிச்சம் இருக்க சாக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சமந்து சமந்து கொண்டு போய் எவ்வளோ சீக்கிரமாக கொட்ட முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கொண்டு கொண்டு போய் எல்லாத்தையும் கொட்ட ஆரம்பிச்சிட்டோம்.
கொட்டி முடித்த பிறகு இவங்க பண்ணுற தொல்லை இருக்கே நம்ம பசங்களோட. நம்ம பூச்சி என்ன பண்ணுறா, அந்த சோளக்கரை தான் நல்லா பிறக்க பழகிட்டா எவ்வளோ.
ஏய் பூச்சி, நீ இந்த கருது திண்டு பழகிட்டியா? நல்லா முதல்ல தின்ன மாட்டேன், நல்லா திண்டு பழகிட்டோம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கிட்ட ஒரு பக்கம் நேராக நெல்லுக்கருது பக்கம் விட்றாங்க, எங்கிட்ட ஒரு பக்கம் விட்றாங்க, அங்கிட்ட ஒரு பக்கம் நல்லா ருசி தேடுறாங்க.
ஐ ஐ எம்பிட்டு புல்லை விட்டுட்டு நெல்லுக்கிறத போய் தின்னு திரும்ப திரும்ப ரெண்டே இறங்க இறங்க இறங்க.
எல்லாத்தையும் ஓடிச்சு முடிச்சு சரி ரைட்டு கொட்டி வச்சுட்டு வைக்கிறேங்க இல்லையா. அதுக்கப்புறம் தாங்க நடந்துச்சு ஒரு சம்பவம், மாறியா போச்சு சுச்சுவேஷனு.
இங்கே பாருங்க, இத்தனை விட்டுட்டு மழை மேகம் நல்ல வெயில் அடிச்சு ஒரு வாரம் போய் நல்லா மழை இறங்கிடுச்சு. மக்காச்சோளம் இப்போ தான் ஒடிச்சிக்கிருக்கோம். இன்னும் ஒரு ஒரு வாரம் தள்ளி கொடுத்தா எல்லோரும் ஒடிச்சிருவாங்க. ரெட்டியாக போச்சாங்க சார். இப்படி வந்து மழை பிடிச்சிக்கிருக்கே. வேறு வீட்டுக்கு ரெட்டியாக இருக்காங்க. வீட்டுக்கு மழை பெஞ்சிருச்சுங்க, நல்லா மழை இறங்கி மழை பெஞ்சிருச்சுங்க. பாருங்க, நல்லா அடைச்சிருச்சு. சார் குடிச்ச கரு நல்லா காஞ்சிருந்துச்சு. மழை வந்து ரொம்ப இதாகிருச்சு. வா வா ஓடியா ஓடியா வாங்க.
மழை வந்துருச்சுங்க, லைட்டாக சாரில் தூத்து விழுந்துருச்சுங்க. இது வரைக்கும் நல்லா இருந்துச்சு, அப்படியே டோட்டலாக கிளைமேட்டை மாற்றி விட்டுருச்சு சுச்சுவேஷன் மாதிரி. பாருங்கள், எனக்கு மேலே இப்போ இருக்கு வந்துருச்சு. வாடா பசங்களை வாங்கடா. இன்றைக்கி நைட்டு நாளைக்கு ரிசல்ட் தான் தெரியும். இன்றைக்கி நைட்டோட பார்ப்போமா. சரி, மூணாவது நாளாவது கொஞ்சமாவது மழை நிற்கின்னு பார்த்தா ஒரே அடப்பு அடைச்சிக்கிச்சு, கார்த்திகை அடப்பு மாதிரி போய். சரி, நம்ம அள்ளி வச்ச கும்பலெல்லாம் தார்பாய் போட்டு பொத்தி வச்சுருந்தோம். அது எப்படி இருக்குன்னு போய் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி பார்த்தோம். தூக்கி பார்த்ததுனே பரவாயில்ல, சுற்றியே இருக்கிறதெல்லாம் லைட்டாக நனைஞ்சது தவிர மற்றபடி உள்ளே இருக்க எதுவுமே ஒத்த போட்டு கூட நனையாமல் போச்சு. அது நம்மளுக்கு கொஞ்சம் பெட்ரு. ஏன்னா நல்லா நனைஞ்சு போச்சுன்னா ரேட்டு கம்மியாகும். மிஷினில் போட முடியாது. மிஷினில் போட்டால் பாதி தான் வெளியேறும், பாதி வெளியேற முடியாது. அப்போ காய போடணும், காய போடுறதுக்கு ஒரு வாரம் ஆகும், ஏகப்பட்ட வேலையாயிரும். அதனால அன்றைக்கி ஃபுல்லாக மறைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அன்றைக்கி கொரோனாவை கருது ஓடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டோம், வேறு வழி இல்லை. இன்றைக்கி தான் டே ஃபோர், இதுதான் கடைசி நாள். இன்னையோட எப்படியாவது முடிச்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஒடிச்சு மிஷினில் போட்டே ஆகணும்னு பிளான் போட்டாச்சு. வேறு வழியே இல்லை. ஏன்னா மழை எப்போ வரும்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு மழை இருக்குன்றாங்க. அதுக்குள்ளே அடிக்கிற வெயிலுக்குள்ளே இருக்கிற முக்கால்வாசி காடை எல்லாத்தையும் உடச்சி நம்ம மிஷினில் போட்டுருணும் இன்னைக்குள்ளே. ஏன்னா லேட் பண்ண லேட் பண்ணால் வண்டி கிடைக்காது, ஆள் கிடைக்காது, ரொம்ப டிலே ஆகும். எவ்வளோ சீக்கிரம் முடிக்குமோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறோம். கடைசி நாளில் நம்ம காட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காப்புல. அது யாருன்னு நீங்களே பாருங்கள்.
நம்ம சேனல் ஓனர் வந்திருக்காப்புல. Guluvu குழுவே குழுவே என்ன வர்றியா அன்றைக்கி? மக்காச்சோளம் ஒடிக்குது வயலில். நான் மக்காச்சோளம் ஒடிக்கலாம் வர்றியா நீ? ஏன் ஓனரே காடு அப்படி ஒரு பார்க்க வந்திருக்கியா? சம்பளம் சம்பளம் கொடுத்து எல்லாத்துக்கு என்ன பழைய பாக்கி எல்லாமே இருக்குது, சம்பளம் பாக்கி. Guluvu ம் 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 விளாடு விளாடு விளாடு. ம் என்னைக்கு வரமாட்டியா தலை? இன்றைக்கி வந்திருக்கியா தலை? நல்லா இருக்கு. எந்திரி, சாணி மேலே படுக்க எந்திரி. ஓடி ஓடு ஓடி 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 ஓடி.
சுக் சுக் சுக். இதில் பெரிய விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட மிஷின் கிடைக்கிறதாங்க ரொம்ப கஷ்டம். மிஷின் கிடைச்சாலும் டிராக்டர் கிடைச்சாலும், ஏன்னா கிட்டத்தட்ட ஒரே நாள் ஊரில் இருக்க எல்லாமே கருது ஒடிச்சிருவாங்க மழை காரணமாக. அதுக்காக நம்மளுக்கு கிடைக்கிற கஷ்டம். ஏதோ ஒரு வழியாக இன்றைக்கி நமக்கு வண்டி கிடச்சிருச்சு.
நம்மளுக்கு வண்டி வந்துருச்சுங்க நண்பா. இந்த பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி மிஷின் அடிக்கிற வண்டி வந்துருச்சு. இன்னும் டிராக்டர் வந்து வந்துச்சுன்னா ஒன்றா தூக்கி அள்ளி போடணும். அதோ மொதல் வண்டி வந்துருச்சு.
மிஷினை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க, வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை மேலே ஏற்றிட்டாங்க. நம்ம மேலே போய் என்ன பண்ண போகிறோம்னா, டெய்லர் மேலே போய் ஏறி அந்த வர்ற மக்காச்சோளத்தை மட்டும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி ஒதுக்கி சமப்படுத்துறது தான் நம்மளோட வேலை. கீழே இருக்கிறவங்கள அள்ளி அள்ளி கொட்டுற வேலை, லேடிஸ் எல்லாம் கீழே பார்த்துருவாங்க. நாம மேலே இருக்க வேண்டியதான், நமக்கு ஜாலியாக போச்சு. நான் மேலே ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக நானும் பிடிச்சி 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 தள்ளி தள்ளி உங்கள் முக்கால்வாசி மேலே இருக்கு. எனக்கு தான் பெண்டு கலண்டுருச்சுங்க. நான் பார்த்தேன் கீழே விட மேலே தான் ஏகப்பட்ட வேலை இருந்துச்சு. அது வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தமாக இருந்துச்சு. என்னை பொறுத்தளவுக்கு தூசி எதுவுமே இல்லை, அதான் பெட்ரு. தூசி இல்லாமல் இருக்கிறனால தான் முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு அதிகமாக போகும். தூசி இருந்துச்சா ரேட்டு ஏகப்பட்ட வேலை இருக்குது. அதை புடச்சி எடுத்து தூசியெல்லாம் ஒதுக்கி பண்ணுறக்குள்ளே விடிஞ்சப்போ நான் அப்படியே கொஞ்சம் மேலே ஏறி சமப்படுத்திட்டு அவங்க கீழே நின்று முடிஞ்ச அளவுக்கு சட்டு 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 சட்டுன்னு அடித்து அவங்களும் வேகமாக கிளம்பிட்டாங்க. நானும் எவ்வளோ சீக்கிரமாக நின்று சமப்படுத்துகிறோமோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஒரே மட்டமாக ஆக்கியாச்சு. பாருங்கள், பத்து நிமிஷம் கூட ஆகுங்க. பத்தே நிமிஷத்தில் கட்ட கட்டன்னு அடித்து ஒரு டெய்லர் ஃபுல்லாக முடிஞ்ச முக்கால் டெய்லர் வந்துச்சு. இன்னும் ஒரு காய் டெய்லர் இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், பக்கத்து தோட்டத்துக்கு போகணும்.
ஒரு தோட்டத்தில் அடிச்சாச்சுங்க, இன்னும் ஒரு தோட்டத்தில் அடிக்கணும். அதுக்கு தான் போய்க்கிருக்கோம்.
அதுக்கப்புறம் இந்த தோட்டத்துக்கு போனால் இந்த தோட்டத்தில் அங்கே கருது இன்றைக்கி அடித்த கருது ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக ஈரமாக இருந்துச்சு. அது போக இந்த தோட்டத்தில் தாங்க முக்கால்வாசி புழு நல்லா நிறைய தடவை புழு அண்டிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த தோட்டத்தில் மழை பெஞ்சு மழை பெஞ்சு அப்படியே கருத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக புழுவ ஆரம்பிச்சிருச்சு. சரி, வேறு வழி இல்லை, என்ன செய்ய, வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். இன்னும் ஒரு கா டெய்லர்கிட்ட அடித்தோம்னா இதை போய் கொட்ட ஆரம்பிச்சிடணும். அதனால் சட்டு புட்டு சட்டுன்னு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. நான் வழக்கம் போல் மேலே ஏறிக்கிட்டேன். மேலே ஏறிக்கிட்டு கொஞ்சம் சும்மா நானும் கொஞ்சம் கரெக்டாக மட்டை மட்டப்படுத்துகிற அளவுக்கு, சிந்தாத அளவுக்கு கொண்டு போகிற அளவுக்கு நல்லா மட்டப்படுத்தியாச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இப்போ உட்காந்துருக்க மாதிரி இதே மாதிரி டெய்லர் மேலே நல்லா உட்காந்துக்கிட்டேன். நல்லா உட்காந்து ஜாலியாக பேசாமல் ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டாச்சு. வண்டி நேராக கிளம்பிச்சு. நம்ம ஊருக்குள்ளே போய் இனிமேல் கொட்டுறதான் கொட்டுறதான் பெரிய இது. ஏன்னா அதுக்கு ஒரு இடம் பிடிச்சா அந்த இடத்துல சமப்படுத்தி சுத்தம் பண்ணி கொட்டுறதுக்கு அதுக்காக ஒரு இடத்த பார்த்து சூஸ் பண்ணியாச்சு. நானும் மேலே ஏறி நல்லா ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டேன். வண்டி நல்லா ஹாயாக போச்சு. அது கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் போகையில் போகையில் வண்டி குலுங்க ஆரம்பிச்சு. நானும் பார்த்தேன், ஆஹா என்னடா அந்த ஆட்டம் ஆடுதேன்ட்டு நல்லா ஆடிச்சு குடு குடு குடுன்னு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏற்றத்தில் போகும்போது ரொம்ப ஆடிச்சுங்க, அப்படியே சாய ஆரம்பிச்சிருச்சு. நானும் பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் பயமாக போச்சு, கிருன்னுச்சு. சரி நல்லா நல்லா ஸ்டெடியாக உட்காந்துட்டேன், சென்டரில் உட்காந்துக்கிட்டேன். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியே கரெக்டாக ஏற்றத்தில் ஏறிடுச்சு. ஊருக்குள்ளே போகல தான் கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா கொஞ்சம் பள்ளமேடு, டக்கு டக்குன்னு சோளம் மட்டும் உதிராமல் இருந்தால் போதும். ஏன்னா சோளம் வந்து கரெக்டாக மட்டமாக இருந்துச்சுன்னா எதுவுமே செய்யாது. மட்டை இல்லாட்டினா அது பாட்டு சிந்திக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம களத்துக்கிட்டு போயாச்சு. ஒன் Two three now start. Tractor கிளம்பிருச்சுங்க. இன்னும் அடுத்து நம்ம செகண்ட் ரவுண்டு ஆரம்பிக்கணும். டிராக்டர் மேலே ஏறி உட்காந்துட்டு அப்போ அதை உட்காந்ததை விட இப்போ தாங்க டக்கு டக்கு நல்லா குலுங்க ஆரம்பிச்சிச்சு. டிங்கு டிங்குன்னு ஆடுது. எனக்கு கொஞ்சம் பயமாக போச்சு, என்னடா அது அப்போ போகிறத விட இப்போ தான் ரொம்ப கொண்ட கடந்து வகுத்த கலக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த ஆட்டம் ஆடுதுங்க டிராக்டரு. சரி ரைட்டு, தோட்டத்துக்கு போயாச்சு, இறங்கியாச்சு. இன்னும் நம்ம ஆரம்பிச்சிட வேண்டியதான். அடுத்து என்ன செய்யறதுன்னா நம்ம எதுவும் செய்கிற தேவையில்லை. ஏன்னா சோளத்தை அள்ளுறதுக்கு அவங்களே வந்துட்டாங்க. ஒரு குரூப்பு சாக்கில் சோளத்தை அள்ளிடுவாங்க, இன்னொரு குரூப் அதை அப்படியே வெயிட் போடுவாங்க. இன்னொருத்தவங்க என்ன செய்வாங்கன்னா அதை வெயிட் போட்டு தனியாக சரடா போட்டு கட்டிடுவாங்க. ஒரு வழியாக ஒரு நைட்டு ஏழு மணிக்குள்ளே எல்லா வேலையும் மூடையெல்லாம் கட்டியாச்சு. அதை எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு வழியாக மக்காச்சோளத்தை ஓடிச்சு அதை மிஷினில் போட்டு சேல்ஸ் பண்ணி விற்றாச்சுங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நம்ம எப்பயும் போல் இனிமேல் மேய்ச்சலுக்கு வந்துட வேண்டியதான். இந்த documentary வழங்குவோர் நடுத்தரு நண்டு, அப்புறம் நம்ம கருவாச்சி. பாய்.